Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம வாளைக்கருவாடு வதக்கல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ண ரெண்டு கருவாடு வாளைக்கருவாடு எடுத்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வெதுவெதுப்பான தண்ணி லேசாக சூடு பண்ணி லைட்டாக வெது வெதுப்பாக இருந்தால் போதும், ரொம்ப சூடு தேவையில்லை. அதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த கருவாடு வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வாளைக்கருவாடு வதக்குறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இதுக்கு வந்து கடுகுலாம் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் பச்சை மிளகா மட்டும்தான் போடணும். ஒரு நாலு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா கூட ரெண்டு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இது உரப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து பச்சை மிளகா போட்டுருவோம். பச்சை மிளகா வந்து வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து கிண்டி விடணும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இதை லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம். பச்சை மிளகா வந்து இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கவும் ஒரு பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறி மட்டும் வந்தால் போதும், ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக வந்து கலர் மாறி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இந்த கருவாடு வந்து இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இந்த ரெண்டு டைம் மூணு டைம் வந்து நல்லா தண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ இந்த கருவாடை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இதுக்கு மெயினாக என்னென்னா இதுக்கு வந்து உப்பே போடக்கூடாது. இந்த கருவாடுலேயே வந்து உப்பு இருக்கும். அதனால வெங்காயம் பச்சை மிளகாய் எதுக்குமே உப்பு உப்பு போட தேவையே இல்லை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சீரகம் மட்டும் சேர்த்துடலாம். சீரகம் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கிறணும். இப்போ இதை வந்து நல்லா இது மாதிரி எல்லாத்தையுமே ஒன்றா இந்த மாதிரி பூச்சி விட்டு ஒரு மூடி போட்டுக்கிறலாம். மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து எடுத்து நல்லா கலந்து விடலாம். வெங்காயத்தில் வந்து நல்லா உப்பு பிடிச்சிரும். நம்ம வந்து இதுக்கு வந்து உப்பு தான் மெயினாக வந்து போடவே கூடாது. இப்போ திறந்து பார்க்கலாம். அப்பப்போ எடுத்து லைட்டாக கருவாடு உடையாத அளவுக்கு கிண்டி விடணும். இல்லாட்டா அடியில் வந்து பிடிச்சிரும். வெங்காயமும் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு, கருவாடும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது வந்து வேகமாகவே வெந்துடும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் திரும்ப மறுபடியும் மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வெங்காயம் கருவாடு நல்லா வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து கருவாடு சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் கருவாடு வந்து வெந்தால் போதும். அதுலேயே வந்து கருவாடு வந்து நல்லா வெந்துடும். இதை ஒரு வந்து நாலு டைம் வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நான் வந்து கிண்டி விட்டுருக்கேன். நம்ம கிண்டி விடாமல் அப்படியே மூடி வச்சோம்னா வந்து அடியில் வந்து பிடிச்சிரும். இது வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக வந்து வெந்துருச்சு. இப்படி இருந்தால் தான் வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறவும் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த வாளைக்கருவாடு வதக்கல் வந்து சூடாக ரசம், சாம்பார், மெயினாக வந்து பழைய சாதம், அதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரசத்துக்கு சைடிஷாக தான் வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.